மருத்துவர் ஐயா அங்கே சென்று இங்கே ஒரு நினைவிடம் அமைக்க வேண்டும் என்று 1 லட்சம் ரூபாயை நிதியாக கொடுத்து இப்பொழுது நினைவிடம் அமைத்திருக்கிறதா? யார் காரணம்? எங்கள் மருத்துவர் ஐயா தான் காரணம். அங்கே எடுத்துங்க, ராமநாதபுரத்துல தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த இமானுவேல் சேகர் அவர்கள், அவர்களே அப்படித்தான். அவர் ஒரு சிறந்த தலைவர் என்று நினைவிடமாக்க உருவாக்க பாடுபட்டவர் யார் என்றால் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியும், தாழ்த்தப்பட்ட மக்களையே மிகவும் பாவப்பட்ட மக்கள் அருந்ததியர் மக்கள். அந்த அருந்ததியர் மக்களில் ஒருவராகிய கிருஷ்ணனை ஒரு எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்து சமுதாயத்திற்காக சட்டமன்றத்திற்கு அனுப்பியவர் யார்? எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள். நீங்கள் எல்லாம் சொல்லுகிறீர்கள் இவர் ஒரு ஜாதிக்காக பாடுபடுகிறார் என்று. யாருக்கு தான் ஜாதி உணர்வு இல்லை? ஜாதி உணர்வு வேண்டாம் என்றால் நீங்கள் ஸ்கூல் டிசியில முதல்ல ஜாதி எடுங்கப்பா. இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும் நீங்க எடுங்க. நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவன், நான் ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எங்களுடைய சமுதாயத்திற்கு 3% இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்த எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். நாங்களாம் சுதந்திரத்திற்கு முன்பு எங்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தது. அதற்கப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்புல இடஒதுக்கீடு இல்லை. நான் ஐயாவை முதல் முதல் சந்திச்ச போது ஐயாட்ட நான் வச்ச கோரிக்கை, ஐயா எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேண்டாம், எம்பி சீட்டு வேண்டாம், எங்கள் இனத்திற்கு இடஒதுக்கீடு வாங்கி தாருங்கள் என்று சொன்னேன். மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு என்பது முஸ்லிம்களுடைய வாழ்வுரிமை, அதற்காக யாரிடம் பிச்சை கேட்க தேவையில்லை, இந்த ramadoss போராடி பெற்று தருவான் என்று சொல்லி 4 மண்டல மாநாடுகளை நடத்தினார் மருத்துவர் ஐயா. எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஒரு நபர் சிறிதளவு உதவி சென்றாலும் அதை மலை போல கடைசி வரைக்கும் நன்றி கூற வேண்டும். ஆனால் எங்கள் சமுதாய மக்கள் ஐயா அவர்களை வேறு மாதிரி பார்க்கிறார்கள். அது தவறு. இங்கிருக்கும் இஸ்லாமிய மக்களே, நான் ஒன்றை சொல்லுகிறேன், இஸ்லாமிய மக்களோடு தோளோடு தோள் நின்று பாடுபடக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது சமுதாயத்தில் இருக்கிற தமுமுகவுக்கு தெரியும், எஸ்டிபிஐ கட்சி அத்தனை பேத்துக்கு தெரியும். இதே இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த உடனே ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில தமுமுக மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஹைதர் அண்ணன் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் கடலூரிலே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா எடுப்போம் என்று. ஆனால் யார் தூண்டி இன்று விட்டார்களே என்று தெரியவில்லை, ஆனால் அது எடுக்கவில்லை. நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இஸ்லாமிய சமுதாயமே, நீங்கள் ஐயாவின் பின்னால் வாருங்கள், அமைப்புகளே ஐயாவின் பின்னால் வாருங்கள். நீங்கள் வந்தீர்கள் என்றால் சிகப்பு கம்பளம் விரித்து உங்களுக்கு, ஏனென்றால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தலித் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர். இஸ்லாமிய மக்களே, நீங்கள் ஐயாவின் பின்னால்